வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னன்னு பார்த்தா விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. விவசாயி முதல் விவசாயி யாருன்னு பார்த்தீங்கன்னா வானத்தையும் பூமி படைத்த தேவனாய் கர்த்தருடைய பிள்ளை ஆதாம் ஏவாள். அவங்க ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே பற்றி விடுவாங்க. அந்த கனியை புசித்து வெளியே வந்தோன்னே நீ நிலத்தை பண்படுத்து, அப்போ நிலத்தை உழுதாங்க, நெல்லை போடுதாங்க, கோதுமையை போடுதாங்க, விவசாயம் முளைக்கி, நெல் முளைக்கி, எள்ளை போடுதாங்க, எள்ளு முளைக்கி, அதை எடுத்து அறுவடை பண்ணுறாங்க, சாப்பிடுதாங்க. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் நம்ம வாழ அப்படியே பழைய ஏற்பாடு காலம் புதிய ஏற்பாடு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயி பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லை போடணும் எத்தனை 60 நாளா, 60 நாள், 30 நாள் பயிர், அது 90 நாள் பயிர், எவ்வளோ கஷ்டப்படுதாங்க. நிலத்தை உழுதாங்க, விதையை விதைக்காங்க, வானம் பார்த்த பூமி வானத்தை பார்த்து ஏங்கிட்டு ஆண்டவரே மழையை பொய்யுமான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. மழை பொய்யுது, விளையுது, நல்ல விளைச்சல் வரும், கடைக்கு போகிறாங்க, <laughs> விலை குறைஞ்சிருது, ரொம்ப வருத்தப்படுதாங்க. விவசாயி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. விவசாயி தான் நல்லா இருக்கணும். தேசத்தில் விவசாயி நல்லா இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியல, மண்ணை தான் அள்ளி திங்கணும். அப்போ பாருங்களேன், விவசாயி பாருங்கள், தண்ணி பாய்ச்சுறாங்க, விதையை ஊனுதாங்க, களை எடுக்காங்க, களை எடுக்கிறதுக்கு 250 ரூபா சம்பளம் கொடுக்காங்க, டீ வடை வாங்கி கொடுக்காங்க, அவங்க வந்து அதை களை எடுக்காங்க, அது முளைக்கி அதை மிஷினில் போடுதாங்க, மிஷின் ஆகி தானியமாக எடுக்காங்க, அதை சாக்கில் போட்டு கட்டுறாங்க, மழைக்கு பயந்து ஸ்டாக் வைக்காங்க, கடைக்கு கொண்டு போகிறாங்க, கிலோ 60 ரூபா 80 ரூபாய்க்கு எடுக்காங்க. தொழில் பண்ணுறவங்க கடை வச்சிருக்கோம் பணக்காரனா, விவசாயி கஷ்டப்படுதான். அதனால் தேவஜனமே நாம் சிந்திக்க வேண்டும், விவசாயிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நம் தேசம் வல்லரசு நாடாய் மாற வேண்டும் என்றால் விவசாயம் நம்ம சாப்பாட்டுக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிட்டு போகலாம், அதை வச்சு திங்க முடியாது. பசி எடுத்தால் சோத்தை தான் திங்க முடியும், மண்ணை திங்க முடியாது. அதனால் அருமையான தேவஜனம் சிந்திக்க வேண்டும். நம் அநேகம் அதிகமாக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே விவசாயிக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விவசாயிகள் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தால் நாட்டில் உள்ள குடிமக்கள் நல்லா இருப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.